ஆமாம் ஆமாம். ஆனால் இது நல்ல பாம்பு இல்லை, தண்ணி பாம்பு தான் நினைக்கிறேன். தண்ணி பாம்பு குட்டி தான் இது.
தண்ணி பாம்பு தானே இருக்கும் இந்த ஏரியாலாம்.
இது பாருங்க, என்ன எப்படி சீருது பாருங்க, எப்படி சீருது பாருங்க.
ம். என்ன பாம்புனே தெரியலையே.
இல்லை, தண்ணி பாம்பு தான் இது. தண்ணி பாம்பு தான். நல்ல பாம்புனா நேரம் படம் எடுக்கும்.
ம்.
நாம இருக்கும், நாம இருக்குதா பாருங்க.
ம்.
நாம எதுவும் இல்லை,
ஆமா, எதுவும் இல்லையே.
நாம எதுவும் இல்லை.
ஆனா மஞ்ச கலர்ல இருக்கு.
நான் சொல்ல முடியாது. ஆனால் இந்த முழ முழன்னு இருக்குது வந்து நல்ல பாம்பா என்னன்னு தெரியல.
ஆ.
ஆனால் அது படம். ஆனால் இது நல்ல பாம்பு இல்லைங்க, இது கட்டு உரியானுங்க.
ம்.
இது நல்லா உத்து பார்த்தா தெரியும், இது கட்டு உரியான் இது.
வெட்டுக்கிறியா?
ஆமாம் ஆமாம், இது விஷம் அதிகம். கட்டு உரியான் இது. பகலில் பார்த்தா தெரியும், அந்த கட்டு கட்டாக இருக்கும்.